ஹாய் வீவர்ஸ், கார்த்திகை தீபம் சீரியலின் சூப்பரான அப்டேட்டுங்க. இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சாமுண்டீஸ்வரியை வந்து உயிரோட புதைக்க போகிறாங்களா, அதை வந்து கார்த்தி வந்து எப்படி வந்து காப்பாற்ற போகிறார் சாமுண்டீஸ்வரி, இல்லை கா சாமுண்டீஸ்வரி வந்து உயிரோட புதைச்சிருவாங்களான்னு சொல்லி வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சாமுண்டீஸ்வரி தான் சிலையை திருடினாங்க சொல்லி ஊர் மக்கள்லாம் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஊர் மக்கள் எப்படி சொல்கிறாங்கன்னா சிவனாண்டி முத்துவேலு வந்து சொல்ல வைக்கிறாங்க. அதே மாதிரி அந்த ஊரில் இருக்க சாமுண்டீஸ்வரியை பிடிக்காத நாலு பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சாமுண்டீஸ்வரி தான் அந்த சிலையை திருடி இருப்பாங்க, எங்களுக்கு நல்லாவே தெரியும்னு சொல்கிறாங்க. ஆனால் சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க நான் இந்த சிலையை திருடவே இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க, ஆனால் ஊர் பஞ்சாயத்தில் கேட்கவே கிடையாது. உங்கள் வீட்டை சோதனை போடணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாதிரி வந்து கா கா இவங்க வீட்டை வந்து சாமுண்டீஸ்வரி வீட்டை வந்து சோதனை போட்டுறாங்க. அப்போன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாந்திரிக பை எல்லாமே இருக்கா, அதுக்கு நேரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாமுண்டீஸ்வரி வந்து எதுவுமே பண்ணாமல் வந்து சந்திரகலா வந்து டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த மாந்திரிக பையை போட்டு எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ ஊர்க்காரங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சாமியை திருடிற்காக தான் நீங்கள் மாந்திரிகம் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் இந்த சாமி திருடுக்காக தான் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி சொல்லி பழி போட்டுறாங்க. அப்போ வந்து சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இல்லை எனக்கும் இதுக்கும் எந்த விதமான சம்மந்தம் இல்லை, நானும் இந்த சிலையை வந்து கடவுளாக நினச்சி கும்பிட்றேன், எனக்கு கடவுள்லாம் அவ்வளோ டெய்லியுமே நான் வீட்டில் சாமி கும்பிட்றேன், அது மட்டும் இல்லாமல் வந்து சாமினா எனக்கு அவ்வளோ பயபக்தி, நான் அப்படி இருக்கும்போது சாமியை நான் எதுக்கு கடத்தணும், அது மட்டும் இல்லை இது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து கண் கலங்கி பேசுகிறாங்க. அதை பார்த்து குடும்பத்தில் இருக்க எல்லா பேரும் எங்கள் அம்மா வந்து எடுக்க கிடையாது, இவ்வளோ தூரம் எங்கள் அம்மா வந்து இந்த மாதிரிலாம் நாங்கள் ப எங்கள் அம்மா பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி ரேவதியும் சொல்கிறாங்க. ஆனால் ரேவதி சொல்கிறதே ஊருக்குள்ள பஞ்சாயத்துக்காரங்க ஏற்றுக்கவே இல்லை, என்னமோ சொல்லிட்டேருன்னு சொல்லி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கார்த்தி சொல்கிறாங்க, எங்கள் அத்தை இந்த மாதிரி எடுத்துருக்க மாட்டாங்க அப்படி. ஆனால் அந்த பஞ்சாயத்துக்காரங்க கண்டிப்பாக வந்து இது மாதிரி தான் போனேன், கொஞ்சம் வருஷம் முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒருத்தர் வந்து சாமி சிலை எடுத்துட்டாரு, ஆனால் வந்து எடுத்தது மட்டும் இல்லாமல் நான் வந்து சாமி சிலை எடுக்கவே இல்லைன்னு சொல்லி சொன்னார். அதே மாதிரி இந்த சாமி சிலை கிடச்சிருச்சு. எப்படி பண்ணாங்கன்னா, சாமி கோவில் பக்கத்தில் இருக்கிற நிலத்துல வந்து ஒரு குழி தோண்டி வந்து உயிரோடு வந்து அவங்கள புதைச்சிடணும். உயிரோடு வந்து புதைச்சிட்டு மட்டும் இல்லாமல் அந்த சாமி சிலை வந்து திரும்பி கிடைக்கிற வரையும் வந்து அவங்க உயிரோடு இருப்பாங்க. அப்படி அவங்க திருடிருந்தாங்கன்னா வந்து சாமி சிலை வந்து கிடைக்காது. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் வந்து அவங்க உயிரோடு இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி குண்டை போடுவாங்க. இதை கேட்டால் சாமுண்டீஸ்வரி மட்டும் குடும்பத்தில் இருக்க எல்லாரும் அதிர்ச்சிக்கு மேலே அதிர்ச்சி அடையிறாங்க. கார்த்தி ஒரு பக்கம் என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் அத்தை வந்து கண்டிப்பாக திருடவே இல்லை, நான் வந்து அதுக்கு வந்து உத்தரவாதம் கொடுக்குறேன், எங்கள் அத்தை வந்து இந்த சாமி சிலையை திருட மாட்டாங்க, அப்படி திருட ஆள் கிடையாது எங்கள் அத்தை, இல்லை எதுவாக இருந்தாலும் பஞ்சாயத்தில் நிரூபிக்கணும்னா உயிரோடு வந்து அவங்க வந்து மண்ணுக்குள்ளே போகணும், உயிரோடு வந்து மண்ணுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் இதை நம்ப முடியும், அப்போ தான் சாமி சிலை கிடைக்கும்னு சொல்லி எங்களோட ஐதீகம்னு சொல்லி சொல்கிறாங்க. அது இதெல்லாம் யாரோட ஏற்பாடு பார்த்தா விருமானோட ஏற்பாடு. அப்படியே வந்து சாமுண்டீஸ்வரி வந்து க்ளோஸ் பண்ணிடலாம்னு சொல்லி ஐடியா போட்டிருப்பாங்க. அதுவே மாதிரி வந்து சாமுண்டீஸ்வரி வந்து இது மாதிரி வந்து மண்ணுக்குள்ளே இறங்குறதுக்கு முன்னாடி கார்த்தி சொல்லுவார், அத்தை நீங்கள் எதை பற்றி கவலைப்படாதீங்க, நான் வந்து சாமி சிலையை கண்டுபிடிச்சி கொண்டு வந்து நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, உங்களை நான் வந்து காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இல்லை மாப்பிள்ள நான் இதை இதுக்கும் எனக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொன்னேன். அத்தை எனக்கு தெரியும், இந்த நீங்கள் என்கிட்ட சொல்ல வேண்டாம் அத்தை, நான் பார்த்துக்கிறேன் சொல்லி சொல்ல போகிறாங்க. இன்னும் வந்து கார்த்தி வந்து சாமி சிலையை கண்டுபிடிச்சி கொடுத்துருவாரு கண்டிப்பாக. இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்குன்னு சொல்லி பொறுத்து வந்து பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்.